Arulmigu thiruvaiyaru iyyarappar திருக்கோயிலில் வெகு விமர்சையாக தேர் திருவிழாவானது நடைபெற்று முடிந்தது. இந்த தேர் திருவிழாவை சிறப்பிக்கிற வகையில் திருவையாறை சுற்றியுள்ள ஆறு ஊர்களிலிருந்து இறைவன் இறைவியர் அவரவர்களுடைய பல்லக்கில் திருவையாறு திருக்கோயிலை வந்தடைந்திருப்பாங்க. ஆனால் இந்த தலத்துடைய இறைவன் மட்டும் திருத்தேரில் ஏறி நான்கு ராஜ வீதிகளிலும் வலம் வந்து அங்கு உள்ள பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருவார். இன்றைய தினம் இரவே இந்த பல்லக்குகள் எல்லாமே அவரவர்களுடைய ஊருக்கு போய் சேரும். இரண்டு நாட்கள் கழித்து இந்த தலத்துடைய இறைவன் முறையாக அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் போய் அந்தந்த தலத்து இறைவன்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு திருநெய்தானம் ஆற்றங்கரை ஓரமாக வந்து அடைவார். அந்த பல்லக்குகளில் நம்ம இப்போ முதலாக பார்க்குறது thirupazhnam த்தை சேர்ந்த அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரருடைய பல்லக்கு. இந்த பல்லக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சின்னதாக அழகாக முறையாக அலங்கரிக்கப்பட்டு கலங்காரி ஓவியங்கள் வரைந்த துணிகள் எல்லாம் பொருத்தப்பட்டு அன்னப்பறவைகள் மயில்கள் எல்லாம் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதாக thiruvethigudi வேதபுரீஸ்வரருடைய பல்லக்கு. இந்த பல்லக்கிலையும் முன்பு அழகாக பல மக்கள் வேண்டிக் கொண்டு அவரவர்களுடைய விருப்பப்படி துணிகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. அடுத்ததாக திருக்கண்டியூருடைய பிரம்மசிரகண்டீஸ்வரருடைய பல்லக்கு. இந்த பல்லக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அழகிய வேலைப்பாடுகளுடைய குஞ்சங்கள்லாம் தொங்க விட்டு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்ட இறைவன் இறைவர்களுடைய விக்கிரகத்தோட ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்ததாக thirupanthuruthi யுடைய ஸ்ரீ புவனேஸ்வரருடைய பல்லக்கு. இந்த பல்லக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற பல்லக்குகள் போல் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த பல்லக்குகள் எல்லாமே முன்பொரு காலங்களில் மக்கள் தங்களுடைய தோள்களில் சுமந்து எடுத்து வந்தாங்க. அப்புறமா மாட்டு வண்டிகளில் வைத்து எடுக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்லக்குகள் எல்லாமே டிராக்டரில் பொருத்தப்பட்டு எடுத்துக்கொண்டு வரப்படுது. அடுத்ததாக திருநெய்தானம் தில்லஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுற இடத்துல இருக்கிற திருக்கோயிலுடைய இறைவன் இறைவியர். அதுக்கு அடுத்ததாக கடைசியாக thiruchottruthurai யிலிருந்து வந்திருக்கக்கூடிய அழகாக சிறியதாக.